Back to my channel தமிழ் உலகம் TNPSC. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி. ஸோ 2020ஆம் ஆண்டு மத்திய கூட்டுறவு வங்கியில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் டிரைவருக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து அந்த டைமில் பெரிதாக வந்து மாவட்ட வாரியாக நிறைய மாவட்டங்களில் இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் டிரைவருக்கான வேகன்சி அப்படின்றத அலர்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டுமே வந்து தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு மத்திய கூட்டுறவு வங்கியுடைய கிளைகள்லையுமே ஒரு 50 வேகன்சிக்கு மேலே ஓவராலாக வந்து ஒரு 37 வேகன்சி வந்து கும்பகோணத்துலேயும் தஞ்சாவூரில் வந்து ஒரு 18 வேகன்சி மேலேயும் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓவராலாக இது பார்த்திங்கன்னா ஒரு 60 வேகன்சி கிட்டே இருந்தது. இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எல்லோரும் ஃபில்அப் பண்ணி அன்றைய தேதிப்படி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தோம் எல்லாருமே. ஸோ இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அடுத்த கட்ட அப்டேட், ஸோ இது எப்போ மறுபடியும் ஃபில்அப் பண்ணுவாங்க, ஸோ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்களா இல்லை வந்து பெண்டிங்கில் வச்சுருக்காங்களா என்னன்றதெல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷனாக வந்து கேட்க முடிஞ்சது. ஸோ இன்ஃபர்மேஷன் என்ன வந்திருக்கு அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து விண்ணப்ப கட்டணம் 150 ரூபா வந்து டிடி எடுத்து வந்து பெய்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பெய்ட் பண்ண இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அடுத்த கட்டமாக வந்து எந்த ஒரு இன்டிமேஷனுமே இல்லாமல் இருந்தது. ஸோ இப்போதைக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்றத அப்டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம். ஸோ தனிப்பிரிவு முதல்வரின் முகவரி பார்த்திங்கன்னா இந்த ரிப்ளை லெட்டர் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. முதல்வரின் முகவரி இணையதள வழி பெறப்படும் தனிப்பிரிவுகள் மனுக்கள் அறிக்கை செய்தல் தொடர்பாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சரின் தனிப்பிரிவு மனுவோடைய டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்வையில் கண்டுள்ள மனு பரிசீலிக்கப்பட்டது, இப்பொருள் குறித்து கீழ்கண்டவாறு விவரம் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையம் மூலம் கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் மற்றும் ஓட்டுநர் பணியிடங்களுக்கான விளம்பர அறிவிப்பு எண் 1/2020 நாள் 10/1/2020 வெளியிடப்பட்டு நிர்வாக காரணங்களை முன்னிட்டு ரத்து செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வரும் அப்படின்னு வந்து பொருளாக இருக்கும். ஸோ இது வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த ரெக்ரூட்மெண்ட் டிரைவர் மற்றும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்றது தான் நமக்கு ரிப்ளை லெட்டராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிஆர்பியில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் டிரைவருக்கான பணியிடங்கள் அப்படின்றது 60-70 வேகன்சிக்கு மேலே இருக்குது. இதே மாதிரி மாவட்ட வாரியாக எடுத்தோம் அப்படின்னா நிறைய வேகன்சிஸ் இருக்கும் இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டும் டிரைவரும். ஸோ கீழ்நிலை பணிகள்லேருந்து உயர் பதவிகளுக்கும் இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்லேருந்து நம்ம வந்து போக முடியும். ஸோ அதனால தான் இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான அப்ளிகேஷன் வந்து நிறையா பேர் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதுக்கான பே பண்ண விண்ணப்ப கட்டணம் 150 ரூபாய். ஆனால் நோட்டிஃபிகேஷன் வெளியிடும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த நோட்டிஃபிகேஷன் ஒத்தி வைக்கவோ அல்லது ரத்து செய்யப்படவோ எங்களுக்கு முழு அதிகாரம் உண்டு அப்படின்றத கூட்டுறவுத்துறையை வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்றதையும் இன்டிமேஷனாக ரிப்ளை லெட்டராக வந்து கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து வேறு வேறு அப்டேட் எஸ்ஆர்பி மற்றும் சிசிபி வந்து கிடச்சது அப்படின்னா நம்ம சேனலை வந்து வீடியோ மேக் பண்ணி போகிறோம். தொடர்ந்து வந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எஸ்ஆர்பி மற்றும் சிசிபிக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. தென் இந்த எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும் அப்படின்றது எல்லாருடைய பெரிய எதிர்பார்ப்பு கேள்வியாக இருக்குது. ஜூன் மாதம் நம்ம நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் கிடச்சது அப்படின்னா நானே வந்து வீடியோ மேக் பண்ணி போகிறேன். நன்றி, வணக்கம்.